அனைவருக்கும் வணக்கம். V S N academy T N P S C group two மற்றும் group four தேர்வுக்கான திருக்குறள் பார்க்கலாம். திருக்குறள்ல ஃபர்ஸ்ட் நம்ம ஒழுக்கமுடைமை அதிகாரம் பார்ப்போம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒருவருக்கு எல்லா சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அந்த ஒழுக்கத்தை உயிரை விட மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் என்கிறார் வள்ளுவர். விழுப்பம் என்பதன் பொருள் சிறப்பு. ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும், பாதுகாத்தல் வேண்டும். ஒழுக்கம் என்பதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். நெக்ஸ்ட், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. அதாவது எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நல்ல துணை. ஒழுக்கத்தை காப்பது கடினமாக இருந்தாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும் என்கிறார் வள்ளுவர். எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை. ஒழுக்கத்தை காப்பது சற்று கடினமாக இருந்தாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காக்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர். பரிந்து என்பதன் பொருள் விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தலும், காக்க என்பதன் இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து வினையெச்சங்கள். நெக்ஸ்ட், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். ஒழுக்கம் உள்ளவரை உயர்குடியினர் என்றும் ஒழுக்கம் இல்லாதவரை இழிகுடியினர் என்றும் கூறுகிறார் வள்ளுவர். குடிமை என்பதன் பொருள் உயர்குடி, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். இழிந்த பிறப்பு என்பதன் இலக்கண குறிப்பு பெயரெச்சம். நெக்ஸ்ட், மறப்பினும் ஒத்த கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். மறப்பினும் ஒத்த கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அதாவது ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும் என்கிறார் வள்ளுவர். கெடும் என்பதன் இலக்கண குறிப்பு அல் ஈற்று தொழிற்பெயர்.
நெக்ஸ்ட், அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அதாவது பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது என்கிறார் வள்ளுவர். பொறாமை உடையவனுடைய செல்வத்தை ஒழுக்கம் இல்லாதவனுடைய உயர்வோட வள்ளுவர் ஒப்பிடுவதால் இந்த குறட்பாவில் உவமையணி வந்துள்ளது. அழுக்காறு என்பதன் பொருள் பொறாமை, ஆக்கம்னா செல்வம், உடையான் இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயர். நெக்ஸ்ட், ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. அதாவது ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமை உடையோர் அவ்வொழுக்க நெறியில் இருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நல்லா உணர்ந்த மன வலிமை உடையோர் அந்த ஒழுக்க நெறி நெறியில் இருந்து கொஞ்சம் கூட விலக மாட்டார் என்கிறார் வள்ளுவர். ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார். உறவோர் என்பதன் பொருள் மன வலிமை உடையோர். ஏதம்னா குற்றம். உறவோர் இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயர். நெக்ஸ்ட், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அதாவது ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர் என்கிறார் வள்ளுவர். எய்துவர்னா அடைவர். எய்தா பழி இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் பலர்பால் வினைமுற்று. நெக்ஸ்ட், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். வித்துனா விதை. தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும் என்கிறார் வள்ளுவர். இடும்பைனா துன்பம், வித்து விதை. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இலக்கண குறிப்பு பண்பு தொகைகள். நெக்ஸ்ட், ஒழுக்கம் உடையவரை கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். அதாவது நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது என்கிறார் வள்ளுவர். நல்லொழுக்கம் உடையோரால் தவறி கூட தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது என்கிறார் வள்ளுவர். ஒல்லாவே இயலாவே. சொலல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர்.
நெக்ஸ்ட் பத்தாவது குறள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவு கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே என்கிறார் வள்ளுவர். உலகம்னா உயர்ந்தோர், ஒட்ட பொருந்த, ஒழுகல் நடத்தல் அல்லது வாழ்தல். நெக்ஸ்ட் இந்த அதிகாரத்திலிருந்து ஒரு பதினைந்து கேள்விகள் கொடுத்திருக்கோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் என்னும் குறட்பாவில் ஒழுக்கம் என்பதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கரிந்து. இக்குறளில் ஏதம் என்பதன் பொருள். ஏதம்னா குற்றம். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் என தொடங்கும் குறளில் உரவோர் என்பதன் இலக்கண குறிப்பு வினையாலணையும் பெயர். நெக்ஸ்ட் அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இந்த குறட்பாவில் பயின்று வரும் அணி உவமை அணி. நெக்ஸ்ட் இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இக்குறட்பாவில் அடையக்கூடாத பழியை அடைவர் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஒழுக்கம் இல்லாதவர்கள். நெக்ஸ்ட் இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இக்குறட்பாவை நிறைவு செய்க. இந்த மாதிரியும் exam ல கேட்பாங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நெக்ஸ்ட் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குறட்பாவில் ஒழுக்கம் என்பதன் பொருள். ஒழுக்கம்னா சிறப்பு. நெக்ஸ்ட் அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை. இக்குறட்பாவில் அழுக்காறு என்பதன் பொருள். அழுக்காறுனா பொறாமை. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் என்னும் குறட்பாவில் வித்து என்பதன் பொருள் விதை. கல்லார் அறிவிலாதார் என்று கூறும் நூல் திருக்குறள். ஒரு தடவை exam ல கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ல நாலடியார், நான்மணிக்கடிகை இந்த மாதிரிலாம் கொடுத்திருந்தாங்க. நமக்கு ஆன்சர் வந்து திருக்குறள். உயிரினும் ஓம்பப்படுவது எது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். உயிரினும் ஓம்பப்படுவது ஒழுக்கம். நெக்ஸ்ட் பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? அதாவது உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் பல கற்றும் கல்லாதவர் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஒழுக்கத்தினால் எய்துவது எது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? மேன்மை.
ஒழுக்கத்தினால் எய்துவது மேன்மை. நெக்ஸ்ட் பொறுத்துக. exam ல கேட்டிருக்காங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு நிலைக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ச்சியா நம்ம திருக்குறள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் அதிகாரம் பொறையுடைமை பார்ப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.